Support சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பிரேக்கிங்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லும். ஸோ எல்லாருமே வந்து ஆவலாக காத்துட்டு இருந்த அந்த ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து இப்போது அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்து பிக் பாஸ் எயிட் பற்றின டாக் வந்து பேசாமல் இருந்தாங்க. யூஸ்வலாக வந்து ஆகஸ்ட் எண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த டீசர் வந்து வெளியேறும். அதுக்கப்புறம் அதை பற்றி வந்து ஒரு மாதம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அக்டோபரில் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுதான் வந்து பேட்டர்னாக இருந்தது லாஸ்ட் ரெண்டு வருஷமாக. இப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ வரையுமே வந்து நம்ம ஹோஸ்ட் கமல் சார் வந்து பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணலை அப்படிங்கிற காரணத்தினால அடுத்த ஹோஸ்ட் யார் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு டைம் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஹோஸ்ட் ரிலேட்டடாக இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான். ஸோ அடுத்த ஹோஸ்ட் யார் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அஃபீஷியலாக அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கமல் சார் இல்லை அப்படின்ன உடனே நம்ம மைண்டில் நிறைய பேர் போச்சு. ஆல்ரெடி எஸ்டிஆர் பண்ணியிருக்காரு, ரம்யா கிருஷ்ணன் மேம் பண்ணியிருக்காங்க. பட் அவங்கள தவிர வந்து சூர்யா சார்கிட்ட பேசினதா நியூஸ், அதுக்கப்புறம் பார்த்திபன், அரவிந்த் சாமி அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு போயிட்டே இருந்தது. ஸோ ஃபைனலாக வந்து அவங்க வந்து யாரை ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வந்து அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா vijay Sethupathi தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ ரீசெண்டாக வந்து சென்னையில் அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் வந்து ஷூட் எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு, ப்ரோமோ ஷூட் எல்லாமே வந்து. ஸோ அதை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ I think வந்து இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து vijay Sethupathi யை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க பிக் பாஸ் ஹோஸ்ட்டாக அப்படிங்கிறதா எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அதில் ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா, இல்லைனா வேறு யாராவது உள்ளே வராங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் மற்ற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹோஸ்ட் வந்து vijay Sethupathi அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆக போகுது இன்றைக்கி ஈவினிங்கு. இல்லைனா ட்விஸ்ட் இருக்கா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ லான்ச் டேட் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஆறு. So as per the plan தான் வந்து போகிறாங்க. டிலேவாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாலும் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அன்றைக்கி வந்து கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி அன்றைக்கிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ லாஸ்ட் சீசன் வந்து அக்டோபர் தேர்ட் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி சீசன் அக்டோ அக்டோபர் நைனு. ஸோ அதனால் எந்த ஒரு சேஞ்சும் இல்லை, தள்ளியும் போகல. ஸோ கரெக்டான டைமில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் late. So streaming as usual வந்து லாஸ்ட்டு ரெண்டு சீசன் மாதிரி லைவ் ஸ்ட்ரீமிங் தான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருக்க போகுது. அதே மாதிரி ஹாட் ஸ்டாரில் தான் வந்து வரப்போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதே மாதிரி லோகோ டீசர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம vijay Sethupathi தான் வரப்போகிறாரு. பட் எல்லாமே வந்து இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்களா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு வருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதுலேயே வந்து லோகோலாம் வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வேறு ஏதாவது ஒரு பெரிய லென்த்தியான ஒரு டீசரும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டு. ஸோ இன்றைக்கி ஆறு மணிக்கு அந்த அப்டேட் வந்த உடனே உங்கள் எல்லாருக்கும் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.